கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை எண்ணாகமம் 11:23. அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். Numbers 11:23. And the Lord said to Moses, Has the Lord's arm been shortened? Now you shall see whether what I say will happen to you or not என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேலர் இறைச்சி கேட்டு மன்றாடிய போது கர்த்தர் அவர்களுக்கு இறைச்சி கொடுக்க முடியுமோ முடியாதோ என்கிற ஐயப்பாடு மோசேக்கு எழுந்தது. இத்தனை லட்சம் மக்களுக்கு கடலின் மச்சங்கள் அனைத்தும் கொடுத்தாலும் ஒரு மாத காலம் போதுமோ? அவர்களிடம் உள்ள ஆடு மாடுகளை அடித்தாலும் அது போதுமானதாக இருக்குமோ என்ற சந்தேகம் மோசேக்கு ஏற்பட்டது. தேவனுடைய வல்லமைக்கு எல்லையை அவர் குறிப்பிட்டார். அவருடைய வல்லமைக்கு, அவருடைய திறனுக்கு எல்லை கிடையாது. ஆண்டவருடைய திறன் மேன்மையானது, அது எளிதானது அல்ல. எனவே தான் கர்த்தர் இந்த வார்த்தையை மோசேயிடம் கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். தேவனால் எல்லாம் கூடும், அவருடைய கை குறுகி போகவில்லை. கர்த்தர் பராக்கிரமம் நிறைந்தவர் என்கிறதை இந்த சம்பவத்தின் வாயிலாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மோசேக்கும் கர்த்தர் நிரூபிக்கிறதை பார்க்கிறோம். நமக்கும் அப்படியே என்பதை அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமென்.